ஆரோ நேற்று ஃபங்க்ஷனில் வந்து இங்கே ஏதோ துளைச்சிட்டு போட்டினா கடுங்கோ.
சரியா?
அம்மா அந்த போகணும் போகணும் கவனங்கள் இல்லை.
அதுதான்
உலக சமையல் வந்து நடந்து கொண்டு
அது.
அது வந்து அப்பா தம்பி யாரும் எல்லாரும் இதான் வந்த வினம் அந்த ஒரு ஆட்சியோ தெரியா கடவுளே பாவம்.
ம்
நல்லா இருந்தவங்க கூட டான்ஸ் திறமையா இருந்தது. மேலும் மேலும் மலர வாழ்த்துக்கள்.
கல ஓய் மான் மாமா,
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மோனிகா. நான்
அப்போ என்ன செய்ய போறீங்க இப்போ?
நான்
இப்போ பொக்குண்டு காய்ச்சல போடப்படுது வீடியோக்காக.
ம்
க்ளீன் பண்ண போகிறேன் க்ளீன் பண்ண போகிறேன்.
மாமா காட்டுதான்
இங்கே இருங்க ஆளை.
குளிச்சுட்டு நிற்கிது.
இப்போ வந்து ஆள் வந்து பார்க்கலுக்கு வந்து சடாப்படன்னு அடிதான்.
அந்த பட்டி தேவையில்லை இடங்க இறங்கி.
ம் மோனிக்கா என்ன செய்கிறீங்க?
கூட்டுறேன் கையால்
எல்லாம் கூட்டுறீங்க, என்ன தலை? ம் பாப்பா மருதாணி ஓட்டுது பாப்பா. எல்லாரும் கையை மேட்டு வடி உண்டு பாப்பா. சரி ஆக்களை பாருங்கோ, இப்படியே வந்து எல்லாம் கூட்டி கொண்டு நிற்கிறோம் ஆக்கள். ம் கூட்டுறியோ?
கூட்டு
ஏஞ்சு எஞ்சு என்ன செய்கிறீங்க?
கூட்டு
கூட்டுறீங்களோ? ஆத்தி எல்லாம் கூட்டுறீங்களா?
கூட்டு.
சரி,
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மோனிகா. நான்
துப்புரவாக்கும் பணியில் இறங்கி விட்டோம்.
நாங்களும் இல்லை மண்ணெல்லாம் அடைஞ்சிருக்கு, தட்டி தட்டி கூட்டுறோம்.
ம்
ஆ ஐயா போக எல்லாம் மோனிக்கா இருக்கா? அந்த பாட்டுக்கு ஆடிக்காட்டு போக்குண்டு பாடுவான். பலூன் கொடுங்க பலூன். இந்த கம்பியை தூக்கொண்ட வேங்காம என்ன கூட்டுவோம். ஆ அது வேறு செருப்பு அடுக்குவோம் இருங்கோ. இந்த கம்பியை தூக்கினா உங்களுக்கு தட்டி கூட்டலாம்.
பந்தல் எல்லாம் கலட்டுப்படுது. ஓய்
வடிவாரு.
விளப்புற தம்பி தம்பி
ஆ அந்த முதல்ல பாத்தியம்மா பலூன் என்ன செய்துக்கான்?
ஏன் கொண்டு வர இல்லையா?
இல்லை, பலூன் கொண்டு போக மாட்டேன்.
அவன் கூப்பிட்றானே ரெண்டு. என்னடா
கொண்டு என்ன செய்யலாம்?
பலூன் கீழே விழுந்துட்டுதான் ஆளும் இப்போ கீழே விழ போகுது. அதை போய் நம்ம நம்பிடு எடுத்துட்டான். ஐயோ சரியா சரியா. அவன் என்னண்டு கேளுங்க. அங்கே ராய் ராடு பிள்ளைய மாடு சேர்ந்தாடு.
அப்படித்தான் நாங்க
ஏ தம்பி எப்படி ஆடுங்கோடு
ஓ தெரியும் தெரியும்.
தண்ணி ஒரு
இந்த மாடை கொடுக்க.
மூன்று
புலப்புறா நீ நெஞ்சாங்கால. ஓய்
நாலு பத்து நாலு பத்து
மான் மாமா ஆளு பாருங்க போட்டு கூடாது.
ஓ ஓ
ஏழு.
சரி. Happy new year. இன்றைக்கு சொல்லுவோம் உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் அட்வான்ஸா. நல்லா இருந்த உங்களோட டான்ஸ் செம்மையாக இருந்தது. மேலும் மேலும் மலர வாழ்த்துக்கள். இல்லை இல்லை, அவங்க ஜோக்கெல்லாம் அடிக்க சின்ன சட்டாப்பட்டு. ஆனால் சின்னண்ணா இந்த ஷர்ட் உங்களோட வடிவா இருக்கு. நீ நல்லா இருந்தா ஏன்னா நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் என்ன செய்றீங்க?
கூட்டி முடியாது அவளோட உனக்கு.
கூட்டி முடியாதுங்க. பின்னால் ஒரு ஆள் தட்டி தருது, முன்னால் ஒரு ஆள் தட்டுது.
பாருங்க, அங்கே போக விளையாடு. அது யோசிங்க. இங்கே வா, இங்கே வா.
ஆரோ நேற்று ஃபங்க்ஷனில் வந்து இங்கே ஏதோ துளைச்சிட்டு போட்டினா கடுங்க.
சரியா?
அம்மா இல்லை, பவுன் பவுன் ஆண்டவர் யார்ட்டியோ தெரியா கடவுளே பாவம். நாலரை பவுனா என்ன காது மாட்டிய கச்சைனா
சரி இது இங்கே பொடி தம்பி பலூன் உடைக்கிற படுற பாட்டை பாருங்க. தம்பி பலூன் உடைச்சு காட்டு,
நட்டந்த வந்தன் துள்ளந்த நகைய
பலூன் உடைச்சு காட்டு, பலூனை பலூன் உடைச்சு காட்டு டொக்குன்னு உடை. உண்மையாக அனுபவ பாருங்க வந்து இன்றைக்கு தனியாக தான் வந்து எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கூட்டி எல்லாம் துப்புராகி கொண்டு நிற்கிறாள் என்ன?
பின்ன வே இந்த பின்ன விவரங்கள் இல்லை.
ஆ அதுதான்
உலக சமையல் வந்து நடந்து கொண்டு
அது.
அது வந்து அப்பா தம்பி யார்கள் எல்லாரும் தான் வந்த வினம்.
ம் இந்த டெக்கரேஷன் எல்லாமே வந்து கழட்டி எடுத்து தான் நேற்றைய தினம் வந்து ஒரு மேடை மாதிரி போட்டிருந்தாங்க. அதுதான் இந்த கடைசி இது வந்து எல்லாத்தையுமே வந்து கழட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை இந்த டெக்கரேஷன் இது. இப்போ கூடுதலாக இதுதான் எல்லாருமே வந்து விரும்பி பிடிக்கிறவங்க. அதனுடையால் இதுவும் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். நான் பார்த்ததுக்குள்ள ஓகேயாக இருக்குது. ஏன்னா நிறைய இடங்களுக்கு கொண்டு போகிறவங்க ஓகேயாக இருக்குது. இன்னும் வளர்ந்து கொண்டே வராங்க. நல்ல சந்தோஷம். ஒரு தொழில் முயற்சியாக இருந்தால் இப்படி தான் செயல்பாட்டில் இருக்க வேணும். அந்த வகையில் இதை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த எப்படியான தொழில் செய்கிறவங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி அமைய வேணும் என்று சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறது ஒரு தொழிலையும் ஆரம்பித்தாலும். ஓகே.